மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் அதிலிருந்து விடுபடுவதற்காக மதுரையில் 150 வேத விற்பனர்கள் வேதமந்திரம் முழங்க அதிருத்ரா மகா யாகம்.
பாலாஸ்வநாதாய மகேஸ்வராய ஹாலாஹலங்கிருதகண்டராய மீனேக்ஷணாய பதயே சிவாய நமோ நமஹ சுந்தர தாண்டவாய. ரொம்ப மிகவும் சீரும் சிறப்புமான இந்த அதிருத்ர வைபவமானது மீனாட்சி சோமசுந்தரேஸ்வரர் பிரீதிகரமாக நம்ம மதுரை நகரிலே 30 வருஷமாக கடந்த 30 வருஷமாக நடந்து வருகிறது. இது எதுக்காக பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, எல்லா விதமான ஜீவராசிகளும் சௌக்கியமா இருக்கணும். நம்ம ராஜ்ய பரிபாலனம் பண்ணக்கூடிய நல்ல தௌர்மனசியமா சௌமனசியமா இருக்கணும். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். எல்லா விதமான சௌகரியங்களும் எல்லா மனுஷாலும் அனுபவிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காகவும் எல்லாருமே பரம சௌக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சுவாமி பரமேஸ்வரர் ருத்ரன் ஆராதனை பண்ணி பண்ணக்கூடிய இந்த ஒரு கர்மா. அதாவது எந்த ஒரு பாபம் பண்ணினாலும் அதுக்கு ஒரு பிராயச்சித்தம் உண்டு. அது மாதிரி இந்த அதிருத்ரம்ங்கிறது மிகப்பெரிய பிராயச்சித்தம். இதுக்கு மேல பிராயச்சித்தமே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு பிராயச்சித்தம் 150 வேத பண்டிதர்களை கொண்டு வெளியூர்ல உள்ளவாளெல்லாம் இங்க வர சொல்லி இங்க இருக்கிற ஒரு 15 நாளைக்கு இங்க லட்சுமி சுந்தர ஹால்ல வச்சு கடந்த 30 வருஷமா நடக்கிறது. அன்னதானம் டெய்லி ஒரு 1000 பேர் 1500 பேர் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து எல்லா விதமான மனுஷாலும் எல்லாரும் உபகாரம் பண்றா. எல்லா ஆட்சிக்காராலும் எல்லா லோகத்திலையும் வந்து நிறைய உபகாரம் பண்ணிட்டு இருக்கா. இருந்தாலும் நம்மளை ஆட்சி பண்ணக்கூடியவா நல்ல மனோபாவத்தோடு இருக்கணும். அப்பதான் எல்லா மனுஷாலுக்கும் எல்லா விதமான சிரமம் இல்லாம இருக்கணும். புயல் இப்ப பாருங்க, புயல் இருக்கு, வெள்ளம் இருக்கு, அதுக்கப்புறம் அந்த சுனாமி, மழை, இதெல்லாம் மக்கள் பல இடங்கள்ல பல சிரமங்கள் ஏற்படுத்துவது. அதனால அதெல்லாம் வந்து மக்கள் விடுபட்டு பரம சௌக்கியமா இருக்கணும்னு சொல்லி பரமேஸ்வரன் உத்தேசம் பண்ணி பண்ணக்கூடிய மிகப்பெரிய யாகம் இது. வந்து பண்றது ராஜாக்கள் தான் பண்ணணும். நாங்க வேத பண்டிதர்கள் எல்லாரும் மதுரையில் உள்ள ஜனங்கள் எல்லாத்தையும் கலெக்ஷன் பண்ணி பெரிய பெரிய ஆள்லாம் வசூல் உள்ளவாளெல்லாம் போய் பார்த்து கலெக்ஷன் பண்ணி இந்த காரியத்தை பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாருக்கும் உபகாரமா இருக்கு, எல்லாரும் உபகாரம் பண்றா. அதனால அந்த காரியம் மென்மேலும் சிறப்பா நடந்துட்டு இருக்கு. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அனுகிரகத்தோட எல்லா விதமான ஜீவராசிகளும் சௌக்கியமா இருப்பா. நம்மளை ஆட்சி பண்ணக்கூடியவாறு நல்ல எண்ணத்தோட நல்ல புத்தியோடு இருப்பாங்கிற பிரார்த்தனையோட கூடிதான் இந்த காரியம் நடக்கிறது. திரும்ப ஒரு தடவை சொல்லிக்கிறேன். ஹர ஹர நம பார்வதி பதஜே. மதுரை நகர வைதிக சமாஜ சார்பா நடக்கக்கூடிய சமாச்சாரம். என்னுடைய பேர் சேதுராம வாத்தியார் பேரு, மதுரை மீனாட்சி. நான் வந்து இந்த கமிட்டியில நானும் ஒன் ஆஃப் the trustee, 16 பேர் ட்ரஸ்டிகள் இருக்கோம். அதுல நானும் ஒன் ஆஃப் the trustee. எங்களுக்கு.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.